சம்போ மகாதேவா. சம்போ மகா தேவா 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 தேவா. சம்போ மகா.
சகல ஜீவாதரா
சந்திரகலாதரா சகலமும் நீயே தேவா.
சந்திரகலாதரா சகல ஜீவாதரா அன்பாகவே உன் பொற்பாதம் பணிந்தோம், நீ எமக்கு நல்வரம் அருள்வாய். தேவா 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 தேவா. சம்பு மகாதேவா, சம்பு மகாதேவா, சம்பு மகாதேவா. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதன் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனித தாழ் வாழ்க, ஆகமம் ஆகின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறையுள் வாழ்க, தீமைகள் விலகி நன்மைகள் பிறக்கு அசுரழித்து தேவர்கள் வாழ்வைக்கு எம் அவதரிக்கப்பட்டும். காசிபரும் மாயன் அசுர பெண்ணும் முதலாம் ஜாமத்தில் மனித உருவத்திலிருந்து மனித சூரபத்மனும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்க உருவத்திலிருந்து சிங்க முகமுடைய சிங்கனும், மூன்றாம் ஜாமத்தில் யானை உருவத்திலிருந்து யானை முகமுடைய தாரகனும், நான்காம் ஜாமத்தில் ஆட்டு உருவத்திலிருந்து ஆட்டுத்தடி அஜமுகிற அச்சர பெண்ணும் பிறந்தனர். மாயை காரணமாக தோன்றிய நான்கு பெரும் ஆணுகளை மிதந்தனர். காசிப்பர் தன் பிள்ளைகளிடம் குழந்தைகளை வடதிசை நோக்கி சென்று சிவன் நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழ்வுகள் உதவி செய்தார். அவர்களும் சிவன் நோக்கி கடும் தவம் இருந்து பல வரங்களை பெற்றனர். இவர்களும் சூரபத்மனு சிவன் நோக்கி கடும் தவம் இருந்து நூற்றி எட்டு அளவும் ஆயிரத்தனங்கள் அரசாளவும் இந்திரதம் தெரிவரமாக பெற்றவன். மேலும் தனக்கு சாகா வரம் என்று கேட்டுக்கொண்டான். பிறந்தவன் மடிந்தே தீரவிடமாகையால் வேறு ஏதும் தெரிவிக்க ஒரு பெண்ணில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். வரத்தை பெற்றுக் கொண்ட சூரபத்மன் அண்ட சராசரங்களை ஆண்டு இந்திரனும் முப்பத்தி கோடி தேவர்களையும் சிறையில் எரித்தான். இந்திரனும் சூரபத்ம பயந்து பூலகம் ஒளிந்து கொண்டான். இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று ஆதிம உயிரும் அரும் ரூப்பும் ஏதும் மரமும் போக்கும் இன்பமும் துன்பமுமின்றி வேதம் கடந்து விழா ஒரு குமரத்தில் நில வேண்டும் நின்பால் நெடுக நிற்க என்று ஈசன் வீடு ஈசனு அருவுருவாகி அன்னதையை பலவன் ஒன்றாய் பிரம்மமா என்ற ஜோதி புலமதொரு மேனியாக கருணிகுள் முதலாரும் கரங்கள் பன்னிரண்டு கொண்டு வந்தான் ஒரு திருமுருகன். முதிர முழுகும் என்று என தந்தை சொல்லிருந்து ஆறு தீப்பிளை உதைத்தேன். இந்த ஆறு தீப்பிள்ளைகளை வாய்வன கையிலிருந்து கொண்டு சரவண பொய்கையில் வளர்ந்திருக்கும் தாமரை சேர்க்கு இந்த ஆறு தீப்பிள்ளைகளும் ஆறு குழந்தைகள் ஒருபட்டது. இந்த ஆறு குழந்தைகளை கார்த்தி பிள்ளைகள் அறுவரும் பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்த ஆறு திருமகளும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் எனும் ஆறு குணங்களை குறிக்கிறதும். இந்த ஆறு திருமகளை என் அன்னை பார்வதி கட்டணிக்கு ஆறு உருவமும் ஒரு உருமானம் தேவர்கள் வேண்டும்படி அசுரர் நீக்கும் பொருட்டு எனது அன்னை பராசக்தி சக்தி முதலில் தாரகணியும் சிங்கமோசர் எதைச்சதி பின்பு சூரபத்மர் அவனோ கடலடுவி வீர மகேந்திரபுரி என்ற பட்டம் தெளிப்பிச்சதுதான். பின்பு அவரிடம் பொருடு அவனோ வெற்றி விடமுறை ஓடி ஒளிந்து கொண்டான். தப்ப முடியாத சூரபத்மன் பெரும் மாமரக மாறின்றான். யாமோ என் அன்னை பராசக்தியும் செயல்படுத்தி மரத்தில் வைத்து மரமோ இரண்டாக பிளந்து ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவலாக மாறியது. மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியாக வைத்துக் கொண்டு இத்தணிகாசலத்தில் வீட்டிருக்கின்றேன். அன்றிரமும் என்னை காண வரும் பக்தர்கள் சிலர் கூட நாரதர் காணவில்லை. யாரை வரி பின்னி மணி ஓசையர் முன்னேறு வருகிறதுங்க. நாரதர் வருகிறார் பின்னி காண முடிக்கிறது முன்னே சந்திக்கலாம் நாரதரே.
மெய்க்கடவுள் அவனை போல் மேதினியில் யார் உண்டு? முருகா முருகா முருகா. மெய்க்கடவுள் இவரை போல் மேதினியில் யாரு உண்டு? மெய்க்கடவுள் இவரை போல் மேதினியில் யாரு உண்டு? மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல தெகிட்டாத கற்கண்டி, என்ன சொல்ல வேண சொல்ல தெவிட்டாத கற்கண்டு. தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம், தனிமலை முருகனையே தாழ்வணிந்து போற்றுவோம். தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். அன்னை உமை தூரி புல் அழகொளிரும் பிள்ளை, அன்னை உமை தூரி புல் அழகொளிரும் பிள்ளை, அரவமணி கலைஞனுக்கோர் அறிவுரைத்த கிள்ளை. அம்மை பூரிப்பில் அழகொளிரும் பிள்ளை, அரவமணி கலைஞனுக்கோர் அறிவுரைத்த கிள்ளை. என்னாலும் கணபதியின் இதயம் கவரும் பிள்ளை. முருகா முருகா. என்னாலும் கணபதியின் இதயம் கவரும் உள்ளை, எளிய குணம் உடையவர்க்கு இவர் துணைதான் இல்லை. எளிய குணம் உடையவர்க்கு இவர் துணைதான் இல்லை. தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். தணிகை மலை குமரனையை தாழ்வணிந்து போற்றுவோம். தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். கந்தா கடம்பா கதிர்வேலா சண்முகா சரவண பவா ஆறுமுகா செந்தில் குமரா நாரதரின் வணக்கம் ஐயனே.
இங்கு வேலனாக நடிக்கின்ற தமேந்திரன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறார்கள்.
எங்கள் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி பெருமை சேர்த்து விழா குழுக்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றி முருகா, நன்றி.
நடிகர் வணக்கம் வணக்கம் வணக்கம். வருக வருக கலகத்தின் பிறப்பிடமே வருக, கானத்தின் இருப்பிடமே வருக. வீணையும் இசையும் விலங்கின குரலும் திறமெணிய வாய் சேர்ந்த ஒளிபடந்து ஊனையும் இந்த உயிரையும் இருக்கும் தத்துவரை வருக கழகமே உலகம் என்று பொது நலத்திற்காக தன்னை அர்ப்பணித்து கலிவானில் ஒருவர் வருகை காருணேஸ்வரர் வருகை. தங்கள் வருகையால் நான் மட்டுமல்ல இந்த இடமே சிறப்படைந்திருக்கிறது. தாங்கள் வந்த காரண காரியத்தை என்னவென்று அறிகிற முன்பாக கானம் பாடி வரத்தங்களுக்கு அடியேனும் கானத்தாலே வரவேற்க வேண்டும் சிறியவனேன் எளிய வரவேற்பது பெரியோர் மனமை கேட்டுக்கொண்டு வரவேற்பிதோ.
கொடுங்கள் முருகா.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான துறைஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனதல்விற்குயர்வான தவயோகியே,
உயர்வான தவயோகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே. மனித விமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே.
மனிதாபிமானத்தை
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கோ மகரிஷியே,
வரவேற்கும் மகரிஷியே.
இனிதான துரம் ஞான இசை மேதையே, எனதல்விற்குயர்வான தவயோகியே, இனிதான துரம் ஞான இசை மேதையே. நாரதரி, தாங்கள் வருகின்ற வழியில் ஏதேனும் சிறப்பு செய்கிற அடியவனுக்கு ரத்தனை சுருக்கமாக எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
முருகா முருகா, வருகின்ற வழியிலே உங்களுக்காக ஒரு அழகான அற்புதமான கனியை அடியை நான் கண்டு வந்தேன் முருகா.
கனி, மீண்டும் ஒரு கனியா?
ஆமா முருகா, மீண்டும் ஒரு கனி. ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு வந்தேன்.
அதனால் கோவண துணிதான் மிஞ்சியது.
ஆமா முருகா, இப்பொழுது கண்டு கண்டு வந்த கனியினாலே அந்த கோமணத்தை அவுத்தா தான் அந்த கனி.
எது?
கோமணத்தை அவுக்கன்னு வேற வழி இல்லை.
கோவணத்தை அவுக்கணும் முடிவு பண்ணிட்டீங்களா?
ஏன்னா கோமணமும் கோடி வரும் என்ற நிலையை உருவாக்கியது நீங்கள் தானே.
உண்டுதான்.
ஆமா முருகா, ஆஹ் நற்கனி நான் கண்டு வந்ததும் நல்லது ஒரு கனி.
இருக்கிற இடம் நற்கனி.
அப்படியா?
ஆமா முருகா,
அப்படி என்றால் கனுடைய பெருமை எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
இதோ கூறுகின்றேன் கேளுங்கள் முருகா. உங்களிடத்திலே
மாங்கனிக்கும் தேன் கதலி வன்கணிக்கும் மேல் நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே பூரித்தேன் நான். அக்கனியை இக்கணமே அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா குமரா முருகா முருகையா.
மான்கனிக்கும் தென்கதலி வன்கனிக்கும் மேலே நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் முறித்தேன் முருகா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனத்துக் கொள்வீராக. மா வாழை பலா என்று சொல்லக்கூடிய முக்கனியை விட நற்கனி என்ற இடத்திலே அக்கனியை கண்டு வந்தேன் முருகா. மேலான கனி.
அப்படியா? நற்கனியா?
ஆமாம்,
அப்பேற்பட்ட கனுடைய ஸ்லாக்கியத்தை கேட்கலாமா?
கேளுங்கள் முருகா.
ஸ்லாக்கியம் என்ன முனியே?
முடியே
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே யுற்றம்,
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு யுட்ட சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவையேறும் தெங்கனிகே முருகா முருகா முருகா. நோக்கும் பொழுதை நோக்கும் பொழுதே ஐம்புலங்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனிக கனிக கனிக.
நாரதரி, கண்ணால் பார்க்கும் பொழுது கண்ணுக்கு அழகு தெரிகிறது, காதால் கேட்கும் பொழுது செவிக்கு ஓசை கேட்கிறது, நாசியால் நுகரும் பொழுது நறுமணம் தெரிகிறது, தொட்டால் மெய் என்ற உணர்வுக்கு உணர்வு சுவைத்தால் நாவிற்கு சுவை தெரிகிறது.
ஆமா முருகா, முருகா கண்டிப்பா. ஐந்து ஐம்புலன்களுக்கு சுவை தரும்னு சொன்னாலே இந்த உலகத்திலே ஒன்றே ஒன்று நான் கண்டு வந்தது கனி அல்ல முருகா, கன்னி.
பிறகு கண்ணி பெண்ணு யார் அவள்?
யார் அந்த பெண்மகள்? இளையவள் சுந்தரவழியைத்தான் பார்த்து வந்தேன்.
சின்னவளா?
ஆமா, ஆதியிலே மூற்றவளை மனம் முடித்து விட்டீர்கள்.
இது பழசுதானங்க, மீண்டும் புதுப்பிக்க வேண்டும்.
அதை பழச மீண்டும் புதுப்பிக்கணும். ஆமா முருகா,
ஆக வள்ளியை பார்த்து வந்திருக்கிறீர்கள், அண்ணவளை சென்று அடியில் மனமுடிக்க வேண்டும்.
ஆமாம். இப்படியே சொல்லக்கூடாது, இப்படியே சொல்லக்கூடாது.
எப்படி செல்ல வேண்டும்? பிறகு
காரணம் என்னவென்றால் அவ்வளவு குலாச்சாரம் உண்டாமல் வேடுவ குலத்திலே உதித்திருக்கின்றால் நீங்கள் ஒரு வேடுவனாக உருவம் கொண்டு கையிலே அம்பை பிடித்து மான்குட்டி வந்ததாக ஒரு செய்தியை உரைத்து அன்னவளோடு கொஞ்சி குழாவி அமுதமொழி கூடி திருத்தணிகைக்கு அழைத்தவார்கள்.
ஆஹா சரி,
ஆறாவது படைவீடும் இந்த உங்களுடைய பக்தர்களும் ஆக இரு இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் அன்பு பாசத்திற்குரிய அன்னாரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆஹா, தாங்கள் திருமணத்துக்கு வருவீர்களா?
பாமாலை பாடி பூமாலை பிரகாசோடு கொண்டு வருவேன்.
பாமாலை பாடி பூ மலர்ந்தங்களுக்கு மட்டுமல்லாது இந்த உலகம் அனைவரும் போற்றும் அளவிற்கு புகழ் மாலை காத்துக் கொண்டிருக்கிறது.
பிரகாசமா
நான் முன்பதாக சென்று திருமணத்துக்கு கவனித்து தாங்களோ பிறகு வாருங்கள், சென்று வருகிறேன்.
சென்று வாருங்கள் ஐயனே. உங்களது சித்தம் எனது பாக்கியம். இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடாத்திக் கொண்டு இருக்கக்கூடிய ஊரார்கள், பெரியோர்கள், விழா குழுவினர்கள், நற்க நற்கனி மன்ற இளைஞர் இளைஞர் மன்றத்தார்கள், நாட்டார்கள், உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பினை வழங்கிய உங்களை என்றும் மறவாமல் இருப்போம். ஆக இந்த கார்த்திகை மாதத்திலும் இந்த நாடகத்தை நற்கனி அம்பாளுக்கு ஒரு நாடகத்தை வைத்து அந்த நாடகத்தின் மூலமாக சிறப்பை தேடக்கூடிய உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆக நன்றி கலந்த வணக்கம். ஆக இந்த நாடகத்திற்கு மிக சிறப்பாக மிக மிக சிறப்பாக ஒளிபெருக்கி ஸ்தாபனத்தை இயக்கிக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த பகுதிகளெல்லாம் நாங்கள் வந்தால் இந்த ஆக பாக்கியாங்கிற ஒளிபெருக்கியை தான் சந்திக்கிறோம். மற்றற்ற மகிழ்வு, மிக சிறப்பான ஒளிபெருக்கி இந்த நாடகத்தை இவ்வளவு உச்சத்திற்கு கொண்டு கொண்டு செல்கின்ற தன்மை ரெண்டே பேருக்கு தான் உண்டு. ஒன்று அற்புதமான இந்த பக்கமேளம் நாலு பேர்கள், அற்புதமான ஒளிபெருக்கி நீங்க ரெண்டு பேரும் அமைஞ்சிட்டீங்களாவே ஆக இந்த பணியிலும் ஒரு உள்ள எந்திரிக்காது. ஆக நாடகத்தை ரசிக்கக்கூடிய தன்மை அத்தனை நபர்களுக்கும் நன்றி. நாலு பேருக்கு நன்றி ஐயா, உங்களுக்கு நாலு பேருக்கு நன்றி.
நன்றி நன்றி.
போட்டுருவோம், ஏன் கவலைப்படுற? அண்ணன் இருக்காரு. நாடகத்துடைய இந்த நாடகத்தை சீரோடும் சிறப்போடும் ஆக நல்ல சிறந்ததோர் நடிகர்களை கொண்டு இந்த நாடகத்தை அமைத்த நாடகத்துடைய அமைப்பாளர் அன்பிற்குரிய பாசத்துக்குரிய அன்பு அண்ணார் பெயர் என்ன?
மணிகண்ட பிரபு.
மணிகண்ட பிரபு. ஐயப்பனே உட்கார்ந்திருக்காரு அங்கே. நமக்கு என்ன கவலை, யாம் இருக்க பயம் ஏன்? ஆக மணிகண்ட பிரபு அன்பு அண்ணார் அவர்களுக்கும் அவரை சார்ந்த குடும்பத்தார்களுக்கும் தேவைப்பட்டு தேவைப்பட்டதுனாலதான் போட்டாரு. ஊரே தேவைப்பட்டு, ஆனால் நம்மெல்லாம் தேவைப்பட்டதுனாலதான் போட்டாரு. தேவைப்பட்டை சேர்ந்த மணிகண்ட பிரபு அன்னார் அவர்களுக்கும் அவரை சார்ந்த குடும்பத்தார்களுக்கும் உள்ளம் கனிந்த நன்றி. இந்த நாடகத்தை வெளிநாடு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வரைக்கும் எடுத்துச் செல்லக்கூடிய பெருமை அன்பு தம்பி பாசத்துக்குரிய பெருமைக்குரிய மணிகண்டன் அவர்களுக்கும் அவரை சார்ந்த குடும்பத்தார்களுக்கும் உள்ளம் கனிந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். ஒரு பாடலோடு விடைபெற வேண்டும். அதுவும் ஆக ஆக முத்துக்கு முத்தாக என்ற பாடலை அண்ணன் தம்பிகளெல்லாம் ஒன்று கூடி அற்புதமாக இந்த விழாவை ஏற்பாடு செய்தீர்களே.
இப்பாடல் முத்துக்கு முத்தாக,
அன்பு அண்ணார் மணிகண்ட பிரபு அவர்களுக்கும்
சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாயே, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாய், முத்துக்கு முத்தாயே சொத்துக்கு சொத்தாயே, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாயே, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாயே. தாயாரும் படிக்கவில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டு அறிந்ததில்லை. தாயாரும் படிக்கவில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாடு வயதினிலே வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாயே சொத்துக்கு சொத்தாயே, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் உன்னுக்குள் ஒன்னாயே, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாயே. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமெல்லும் தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம், அன்னை என்ன வந்த உள்ளம் தெய்வம் என்ன காவல் கொள்ளும், அன்னை என்ன வந்த உள்ளம் தெய்வம் என்ன காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் பிறந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் பிறந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஓர் நாளும் முத்துக்கு முத்தாயே சொத்துக்கு சொத்தாயே, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோ உன்னுக்குள் ஒன்னாயே, அன்பாலே இணைந்து வந்தோ கண்ணுக்குள் கண்ணா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு நாள் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு நாள் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் நற்கனி மன்ற இளைஞர் எல்லாம் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாகே, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாகே.